அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சி செல்ல முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு டிக்கெட் புக் செய்து அனுப்பிய சமூக செயற்பாட்டாளர்களின் கூட்டியக்கம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 55 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காத முதலமைச்சருக்கு பேருந்து டிக்கெட் புக்கிங் செய்யப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 55 பேர் மரணமடைந்து நாட்டையே உலுக்கியிருக்கிறது. தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்சியினர் அறிக்கை விட்டு வருகிறார்கள். நேரடியாக பாதிக்கப்பட்ட நபரை சந்தித்த காட்சி கூட பார்க்க முடியுது. குறிப்பாக சட்டப்பேரவை 2 நாட்களும் அதிமுக வெளிநடப்பு செய்து அமளியில் ஈடுபட்ட ஒரு காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்திருக்கிறார். அதற்கு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் உடந்தையாக இருக்கிறார். திமுக நிர்வாகி உடந்தையாக இருப்பதாக கூட குற்றச்சாட்டை குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி முன்வைத்தது கூட பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த பரபரப்பானது இன்றும் முடியவில்லை. இன்னும் பல்வேறு நம்மளுக்கு கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு தொடர்ந்து சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை தொடர்ந்து மருத்துவமனை காட்சி கூட பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில் திமுக குறிப்பாக அரசு சார்பாக 2 அமைச்சர்கள் முகாமிட்டிருக்கிறார்கள். இதன்புறம் இருந்தாலும் கூட தமிழக முதல்வர் நேரடியாக சென்று அவரை பார்க்கவில்லை என்ற ஒரு விமர்சனமானது தொடர்ந்து வைத்து வந்த நிலையில் தற்சமயம் சமூக செயற்பாட்டாளரின் கூட்டியக்கம் சார்பாக அதன் ஒருங்கிணைப்பாளர் ஜலீல் RK Jaleel என்பவர், அதாவது மேக் my ட்ரிப்பில் பேருந்தில் படுக்கை வசதியுடன் கூடிய ஒரு பேருந்தில் அதாவது தமிழக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு டிக்கெட் புக் செய்து வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் முதல்வர் நேரடியாக செல்லவில்லை, அவர் நினைத்தால் எப்போது நேரடியாக சென்று பார்க்கலாம், மக்களுக்கு தேவை உரிய நிவாரணத்தை நேரடியாக சென்று அளிக்கும் போது அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் உள்ளிட்டவை தொடர்ந்து அவர்கள் கருத்தை பதிவு செய்த நிலையில் தற்சமயம் முதல்வர் செல்கிறாரா இல்லையா, அவருக்காக பேருந்து செல்வதற்கான டிக்கெட்டை நாங்களே புக் செய்து கொள்வோம் என்ற கருத்தை பதிவு செய்த நிலையில் தற்சமயம் மேக் my ட்ரிப்பில் முதல்வருக்கு அதாவது படுக்கை வசதி கூடிய டிக்கெட்டை புக் செய்து அவர்கள் அனுப்பியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது இந்த இடம் போர்டிங் அதாவது சொல்லியிருக்கிறார் என்றால் எந்த பகுதியிலிருந்து வாகனம் செல்கிறது, எந்த பகுதி இறக்கி உள்ளிட்டவை குறித்தும் கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன் முதல்வர் செல்ல யோசிக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அவர்கள் சமூக வலைதளங்களை தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்த நிலையில் தற்சமயம் மேக் my ட்ரிப்பில் டிக்கெட்டை புக் செய்து படுக்கை வசதி கூடிய பேருந்தை புக் செய்திருப்பதாகவும் குறிப்பாக சனிக்கிழமை அதாவது இரவு 9 மணி அளவில் அந்த பேருந்து செல்வதற்காக தயார் நிலையில் இருப்பதாகவும் கூட அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது சீட் நம்பர் L7 என மென்ஷன் அந்த டிக்கெட் புக்கிங்கில் வந்திருக்கிறது பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக ராயல் பிளாசா ஹோட்டல் முன்பாக இந்த பேருந்து நிற்கும் எனவும் அதில் வந்து முதல் பயணம் செய்யலாம் என கூட இந்த டிக்கெட் புக் செய்த அறிவிப்பில் வெளிவந்திருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
கேள்வி வைப்பது ஒன்றுதான், குறிப்பாக நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இன்றும் மேலும் பல பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் வீட்டிலையும் இருக்கிறார்கள், அவர்களையும் ஆய்வு செய்து வருகிறார்கள். மருத்துவத்துறையினர் ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழக முதல்வர் ஏன் நேரடியாக சென்று அவரை சந்திக்கவில்லை, ஏன் அவர்களுக்கு ஆறுதல் கூறவில்லை என்ற ஒரு கேள்வியானது எழுப்பி இந்த டிக்கெட்டை புக் செய்து சமூக வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. சங்கரி.